Friends, welcome to easy cooking and vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து deepavali க்கு மைசூர்பாகு எப்படி வீட்லேயே தயாரிக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த அரை கிலோவுக்கு வந்து நான் முந்நூறு கிராம் வந்து கடலை மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த இது எல்லாம் கடலை மாவுக்கு ஈவனாக ரெண்டு மடங்கு மூணு மடங்கு வந்து நீங்கள் ஆயில் மூணு மடங்கு ரெண்டு மடங்கு வந்து சுகரும் எடுத்துக்கணும். ஸோ வந்து நான் வந்து முந்நூறு கிராமுக்கு ஆறுநூறு கிராம் வந்து இந்த சுகர் வந்து நான் எடுத்திருக்கேன். அதோடு வந்து எண்ணெய் வந்து தொள்ளாயிரம் மில்லி வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து ஆயில் வந்து மூணு மடங்கு வந்து நம்ம எடுக்கணும். இரநூறு கிராமுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து இன்ட்டு போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு தொள்ளாயிரம் எம்எல்லை நீங்கள் ஃபுல் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஒன்று நெய் அண்டு ஆயிலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டாவது எடுத்திருக்கேன், முந்நூறு இன்ட்டு நானூறுன்னு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய், கனமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் இப்போ நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகரோட வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சுகர் ஆட் பண்ண வேட்டி அதில் வாட்டர் ஊற்றி ஃபஸ்ட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணதுமே லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஆயில் மீதி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது இது வந்து இது ரெண்டும் வந்து ஆட் ஆகட்டும். அதுக்குள்ளார ஒரு குட்டி வேலை இருக்குது, அதை நம்ம முடிப்போம். ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம கடலை மாவை வந்து ஃபுல்லாக வந்து சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடலை மாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, ஆயிலும் நான் நெய்யும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். என் என்கிட்ட மிக்சடு இல்லை, அதனால் நான் கையிலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்கள்கிட்ட மிக்சடு இருக்குன்னா மிக்சடு வச்சு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மாவு தோசை மாவு ஊற்றுற லெவலுக்கு வந்து இதை நல்லா நீங்கள் ஆயிலை விட்டே கலக்கணும். Water no, full and full oil. அந்த கனமான பாத்திரத்தில் சுகர் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த கலக்கி வச்ச மாவை ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கை விடாமல் கலக்கிட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அண்ட் எண்ணெய் இதில் இருந்திருக்கும். அந்த எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நார்மல் ஆகணும். அது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு டைட் ஆகிறப்ப உடனே வந்து நம்ம இன்னொரு அடுப்பில் வந்து ஆயில் காய்ச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டுமே ஹீட்டில் தான் இருக்கணும். ஸோ வந்து அந்த ஆயிலும் ஒரு பக்கத்தில் வந்து அடுப்பில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுவும் வந்து ஹீட்லேயே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண வந்து கை ரொம்ப டைட்டாக பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த டைம் வந்து அந்த ஆயில்லையும் நான் மிக்ஸ் பண்ணி அதில் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி வந்து அந்த டைட் கண்டென்ட் வர்றப்பெல்லாம் இந்த ஆயிலையும் நெய்யும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ வந்து கணக்கை மட்டும் கரெக்டாக நே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முந்நூறு எம்எல்க்கு வந்து முந்நூறு கிராமுக்கு வந்து நான் வந்து சுகர் அறநூறு கிராம் எடுத்திருக்கேன். எண்ணெயும் நெய்யும் ரெண்டுமே சேர்த்து தொள்ளாயிரம் மில்லி வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? இது முந்நூறு, அது முந்நூறு, இல்லைன்னா நானூறு நானூறு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓரளவு வந்து ஒரு பதம் வந்துடுச்சு பார்த்திங்களா, அந்த லெவல் வந்து. நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஓரளவு பதம் வந்துடுச்சு நம்மளுக்கு. அவ்வளோதான் பதம் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுருந்தேன் பிளேட்டில். அந்த பிளேட்டில் வந்து இப்போ இந்த மா நம்ம செஞ்சு வச்சுருக்க மைசூர் பாக்கை ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். முன்னையே வந்து இதை கொஞ்சம் நெய் போட்டு எந்த பிளேட்டில் நீங்கள் ஊற்ற போகிறீங்களோ அதில் கலக்கி வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி ஈவன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சமமாக இருக்கணுங்கிறதுக்காக ஊற்றுனதுமே வந்து ஜஸ்ட் அந்த பிளேட்டை இப்படி குலுக்குனிங்கன்னா ஈவன் ஆகிடும். இதை வந்து நம்ம லைட்டாக ஊற்றினா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சூடு இறங்கும் பார்த்திங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க. சூடு லைட்டாக வந்து குறைஞ்சதுமே ஜஸ்ட் ஒரு கிராச் போட்டுக்கிட்டேன். இது ஒரு ஒன் ஹவர் ஃபுல்லாக வந்து நான் காய விட்டுட்டேன். காஞ்ச வேட்டி லைட்டான சூடு அடி அடி பிளேட் நம்மளால் சுடுற லைட் சூடில் தூக்க முடியுங்களா, அந்த லெவல் வர்றப்ப இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி சூடாக இருந்தப்பயே வந்து கோடு போட்டுட்டேன். இது ஒன் ஹவர் கழித்து இப்போ உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டிட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்படி அழகாக வந்து பிசுறு உடையாமல் நம்ம எந்த ஷேஃபில் கட் பண்ணமோ அந்த ஷேஃபில் வந்து நம்மளுக்கு வந்து நான் டைமண்ட் ஷேஃபில் வந்து கட் பண்ணி எடுத்தேன். ஸோ எனக்கு சூப்பரான மைசூர்பாகு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கிலோ போட்டேன், ஆஃப் கேஜி நான் போட்டேன். பட் எனக்கு வந்தது வந்து ஒன்றே கால் கிலோ வந்து இது எடை ஓவராலாக வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டே எல்லா மெஷர்மெண்ட்டையும் நோட் பண்ணி எடுத்து வச்சுட்டு எத்தனை கேஜி தான் வருது நம்மளுக்கு அப்படின்ட்டு செக் பண்ணலான்ட்டு நான் எடுத்து வச்சேன். ஸோ வந்து கரெக்டாக எனக்கு ஆஃப் கே ஆஃப் கிலோவுக்கு வந்து ஒன்றே கால் கிலோ வந்து எனக்கு மைசூர்பாகு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க என் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எல்லாத்துக்கும் இனிய deepavali நல்வாழ்த்துக்கள். அடுத்து கார ஐட்டமும் பார்ப்போம், உடல்நிலை சரி பண்ணுற ஐட்டமும் பார்ப்போம். Thank you friends.